ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
ஒரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இணைந்திருக்கணும் என்று நாங்கள் சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. அந்த தாக்குதலை தொடர்ந்து கட்டாரில் உச்சி மாநாடு நடைபெற்றது. அனைத்து மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஒரு உச்சி மாநாடு நடைபெற்றது. அங்கே முக்கியமான விடயங்கள், முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட விடயங்களை நீங்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறீர்கள். அதில் ஒன்று, பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கு வந்திருப்பதாக நீங்கள் கூறியிருந்தீர்கள். அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பாக அந்த பிராந்தியத்தில் உலக பரப்பில் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது என்று, ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இதுவரையில் அணு ஆயுதம் கொண்ட இஸ்லாமிய நாடு என்றால் பாகிஸ்தானாகத்தான் வெளிப்படையாக தெரிந்த நாடு. இனி ஈரானுடைய நிலைமை அது வெளிப்படையாக தெரியாத நிலைமை இருக்கிறது. இருந்தாலும் சவுதி அரேபியா அமெரிக்காவோடு நல்ல உறவு வைத்திருந்தது. இவ்வாறான ஒரு புரிந்துணர்வு, இவ்வாறான ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருப்பது என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது பிராந்தியத்தில் என்று கூறுவீர்களா?
இது வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து காசா பகுதி பலஸ்தீனம் மீது மேற்கொள்கின்ற தாக்குதல், அதன் தொடர்ச்சியாக ஏமனாக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், ஈராக்காக இருக்கலாம், லெபனானாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், இப்ப கடைசியாக கட்டார் என்று ஈரான் துனிசியாவும் தாக்குதலுக்குள்ளானது. ஈரான் இஸ்ரேல் இவ்வாறு தனது கள முனைகளை விரிவடைத்துக் கொண்டு வருகின்ற தருணத்தில் வந்து பாகிஸ்தான் வந்து இந்த உடன்பாட்டை, மன்னிக்கவும், சவுதி அரேபியா வந்து இந்த உடன்பாட்டை பாகிஸ்தானுடன் மேற்கொண்டிருக்கின்றது. என்னென்று சொன்னால், ஒன்று, அமெரிக்கா இதுவரை காலமும் இந்த வளைகுடா நாடுகளுக்கு தனது பாதுகாப்பு அம்பர்லான்னு சொல்றது, பாதுகாப்பு குடை, தாங்கள் தான் உங்களை பாதுகாப்போம் என்றுதான் இவ்வளவு காலமும் பெட்ரோ டொலர் ஒப்பந்தத்திலிருந்து ஏமாற்றி ஏமாற்றி அவர்களின் எண்ணெய்களையும் வாங்கி அவர்களின் வருமானத்தையும் எடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது தங்களுக்குள் ஒரு பிரச்சனை என்றவுடன் இஸ்ரேல் அடிக்கும் போது அமெரிக்கா எதுவுமே கேட்கவில்லை.
ஆஹ் போய் அதாவது கட்டாருக்கு தாங்கள் முன்னரே கூறியதாக ஸ்டீவ் விட்கோஃப் முதல் கூறியதாக கூறியது கூட தவறு என்று கட்டார் சொல்லிவிட்டது. கட்டாரில் இருந்து அமெரிக்காவின் மிக அதாவது மத்திய கிழக்குக்கான கட்டளை பிரதான கட்டளை மையம் கட்டாரில் தான் இருக்கின்றது. அந்த கட்டாரில் இருக்கிற தளத்தில் இருந்து இருக்கின்ற ஏவுகணைகளால் கூட இஸ்ரேலின் விமானங்களை தடுக்க முடியும். பிரித்தானியா கண்டனம் செய்கின்ற பிரித்தானியா தாக்க வந்த விமானங்களுக்கு நடுவானில் வைத்து எரிபொருட்களை அனு நிரப்பி அனுப்பி வைத்து விட்டு இங்கால வந்து சொல்கிறார்கள் தாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். அப்ப இது இந்த போலியான நிகழ்வுகள் அரபு உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காண வைத்திருக்கின்றன. என்னென்னு சொன்னால் இவ்வாறு இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குமாக இருந்தால் கட்டாரையோ இனி சவுதி அரேபியாவையோ அவர்களின் சுற்றுலாத்துறை முதலீடுகள் எல்லாம் பாதிக்கப்படும், அவர்களின் பொருளாதாரமும் அதால பாதாளத்துக்கு வீழ்ச்சி அடையும். இப்ப இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எனவேதான் அவர்கள் அரபு லீக்காக இருக்கலாம் அல்லது முஸ்லிம் நாடுகளின் கூட்டமைப்பும் ஆஹ் அண்மையில் ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள் ஆஹ் கட்டாரில். ஆனால் அந்த கூட்டத்தின் போது பதில் நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக ஆய்வு செய்த தருணத்தில் அமெரிக்காவின் பாதுகாப்பு வெளிவிவகார செயலாளர் மார்கோ ரூபியோ அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேலுடனும் கதைத்து கட்டாருடனும் கதைத்து சவுதி அரேபியாவுடன் கதைத்து அதை தனிவு நிலைக்கு கொண்டு வர முற்பட்டிருந்தார். இருந்த போதும் அவர்களால் தொடர்ச்சியாக அமெரிக்காவை நம்ப முடியாது என்ற ஒரு நிலையில் தற்போது பாகிஸ்தானை நாடி இருக்கிறார்கள். பாகிஸ்தான் அதிபர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து விமானத்தின் மூலம் சவுதி அரேபியாவுக்கு சென்ற போது கிட்டத்தட்ட எஃப் பிப்டீன் ரக விமானங்கள், ராயல் ஏர்ஃபோர்ஸ் என்ற விமானங்கள் அவருக்கு பாதுகாப்பு வழங்கி அழைத்து சென்றன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு தான் அவ்வாறான பாதுகாப்பு வழங்கப்படுவதுண்டு. அவ்வாறு கூட்டி செல்லப்பட்டது மட்டுமல்லாது அங்கு அவர் செங்கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. சவுதி அரேபியா முழுவதும் பாகிஸ்தான் கொடி பறக்க விடப்பட்டிருந்தது. பாகிஸ்தான் முழுவதும் சவுதி அரேபியாவின் கொடி பறக்க விடப்பட்டிருந்தது. இந்த செய்தி அறிந்ததும் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்தெழுந்திருந்தன. அங்கு பாதுகாப்பு உடன்பாடு. இந்த பாதுகாப்பு உடன்பாடு என்னென்று சொன்னால் இந்த இரண்டு நாடுகளையும் எந்த நாடுகளாவது அச்சுறுத்தினார், இப்ப போர் என்று இல்லை, தாக்குதல் நடத்த தேவையில்லை, அக்ரஷன் என்று சொல்றது, நீங்கள் ஒரு அச்சுறுத்தினாலே அது இரு நாடுகளும் தாக்குதல் இல்லை, இரு நாடுகள் மீதான இப்ப பாகிஸ்தானை யாரும் அச்சுறுத்தினாலோ அல்லது சவுதி அரேபியாவை யாரும் அச்சுறுத்தினாலோ இந்த இரண்டு நாடுகளும் அதற்கு அதை தங்கள் மீதான போராக கருதும் என்று படைத்துறை. இப்ப பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவுகள் வந்து அதிகம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாகிஸ்தான் உருவாக முன்னரே ஆஹ் சவுதி அரேபியா வந்து சவுதி அரேபியாவின் அரச குடும்பம் வந்து ஆஹ் ஆசியாவில் வந்து முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்படுவதாக ஆஹ் குரல் எழுப்பிக் கொண்டுதான் இருந்தார். பாகிஸ்தான் உருவாக்கப்பட்டதும் முதல் முறையாக அதனை அங்கீகரித்த நாடு சவுதி அரேபியா. அதன் பிற்பாடு பாகிஸ்தான் ஒரு ஒவ்வொரு தடவைகள் பொருளாதாரத்தில் வீழ்ந்த போதும் சவுதி தான் அவர்களுக்கான உதவிகளை வழங்கி கொண்டு வந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியா அணுக்குண்டு பரிசோதனை அதுக்கு முதல் இந்தியா செய்திருந்தது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாகிஸ்தான் ஒரு அணுக்குண்டை செய்ய போகிறது, சோதனை செய்ய போகிறது. இப்ப அந்த அணுக்குண்டு பரிசோதனை செய்யலாம் என்று செய்தால் தங்கள் மீது இந்த நாடுகள் பொருளாதார தடைகளை மேற்குலகம் கொண்டரும், தங்களுக்கான அழுத்தங்களை அதிகரிக்கும், இதற்கு உன்னால் உதவி செய்ய முடியுமா என்று முதலில் பாகிஸ்தான் கேட்டது சவுதி அரேபியா. சவுதி அரேபியா கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் அணுக்குண்டு பரிசோதனையை செய்தார்கள். அதன் பின்னர் சவுதி அரேபியா ஐம்பதனாயிரம் பீப்பா எண்ணெய்களை மாதந்தோறும் நாளுக்கு நாள் தோறும் அனுப்பி கொண்டுதான் இருந்தது பாகிஸ்தான். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் கூட சவுதி அரேபியா பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியான முதலீட்டை பாகிஸ்தானில் செய்து கொண்டுதான் இருந்தது. அடுத்ததாக இந்த நிலைமைக்கு காரணம் என்னென்று சொன்னால் மேயில் இடம்பெற்ற இந்திய பாகிஸ்தான் போர். அது முதலாவது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் முதலாவது நடவடிக்கையில் கிட்டத்தட்ட ஏழு விமானங்கள், முதலில் ஆறு என்று தான் கூறினார்கள். பின்னர் இப்போது உங்களுக்கு தெரியும், இந்த சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெற்ற அந்த பாதுகாப்பு உடன்பாட்டுக்கு பாகிஸ்தான் அதிபருடன் அசீர் முனீரும் வந்து வந்திருந்தார். அவர் வந்து பாகிஸ்தான் படை தளபதி. அவரைத்தான் ட்ரம்ப் கூப்பிட்டு விருந்து வைத்திருந்தார் வெள்ளை மாளிகையில். அவரும் தான் வந்திருந்தார். அப்போது அவர் அங்கு வச்சு சொன்னது என்னென்று சொன்னால், ஏழு விமானங்களை சுட்டு வீழ்த்தியது, அதன் சீரியல் நம்பர்களையும் கூறியிருக்கிறார்கள். ரஃபேல் விமானம் நான்கு, நான்கின்ற சீரியல் நம்பர்களையும் கொடுத்திருக்கிறார்கள். மற்றது ஏனைய விமானங்கள் மூன்று. ஆனால் அதில் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் ரஃபேல் விமானத்தில் இந்தியாவின் முதல் முதலில் கொண்டு வரப்பட்ட ரஃபேல் விமானம் zero zero one tail number, அதை கூட சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் அப்ப சவுதி அரேபியாவுக்கு இன்னொரு நம்பிக்கை என்றால், நேட்டோவின் மிக உயர்தர தாக்குதல் விமானம் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார். அப்ப நேட்டோவை விட பல பாதுகா படைத்துறை ரீதியாக அவர்கள் வல்லமையுடன் தான் இருக்கிறார். எண்ணிக்கையிலேயோ அல்லது தொழில் எண்ணிக்கையிலேயோ அல்லது படைக்கலங்களிலேயோ அவர்கள் குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கு பின்னால் இருப்பது சீனா. அப்ப அவர்கள் இந்தியாவை ஏதோ ஒரு வகையில் நிவர்த்தி செய்து விடுவார்கள் என்றது. அப்ப இது ஒன்று, இது அதாவது படைத்துறை ரீதியாக பாகிஸ்தான் முன்னிலையில் இருக்கின்றது. இந்த போர் அதை காட்டிவிட்டது. அடுத்ததாக பொருளாதார ரீதியாக பாகிஸ்தானுக்கு பிரச்சனை இல்லை ஏனென்றால் சவுதி அரேபியா அதற்கு உதவிகளை வழங்கும். அடுத்தது ராஜதந்திர ரீதியாக அசர்பைசானாக இருக்கலாம், அல்லது ரஷ்யா சீனாவோடையாக இருக்கலாம், ஆப்கானிஸ்தானாக இருக்கலாம். பாகிஸ்தான் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொண்டு வருகிறது. ஈரானுடனும் நல்ல உறவுகள் இருக்கின்றன. பாதுகாப்பு சபையில் பாகிஸ்தான் இப்போது தலைமை பொறுப்பை ஜூலையிலிருந்து ஏற்றிருக்கிறது. அப்ப இந்த தலைமை பொறுப்பை பாதுகாப்பு சபை, ஐநாவின் பாதுகாப்பு சபையின் தலைவராக இருக்கிற தருணத்தில் இந்த ஒரு நாடு இரு தேசம் என்ற கொள்கைக்கு பிரான்சையும் சவுதி அரேபியாவையும் இணைத்தது மட்டுமல்லாத ஏனைய நாடுகளையும் இணைத்து ஒரு வெற்றிகரமாக இயங்குவதும் வந்து டிப்ளோமேட்டிக் ரீதியாக பாகிஸ்தான் இமேஜை உயர்த்தி இருக்கின்றது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் சவுதி அரேபியா இந்த உடன்பாட்டை மேற்கொண்டது.
உலகளாவிய ரீதியில் இந்த கூட்டணிகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்ப அணு ஆயுதம் கொண்ட பாகிஸ்தான், எண்ணெய் வளம் கொண்ட சவுதி அரேபியா, இருவருடைய இந்த கூட்டு முயற்சி, இந்த ஒப்பந்தத்தின் பின்னணியில் இது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் ஒரு செயல்பாடாக நீங்கள் பார்க்கிறீர்களா இரு நாடுகளுக்கும் இடையில்?
உண்மைதான், பாதுகாப்புக்காக. ஏனென்று சொன்னால் இப்போது அதான் இப்ப கிரஹாம் என்றவர் வந்து அமெரிக்காவின் செனட்டர், அவர் ஒரு கடுமையான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடியவர். ரஷ்யாவை அடிக்கணும், துவைக்கணும், கமாசை இல்ல கொளுத்தோணும் அப்படித்தான் அவர் கதைப்பார். அப்ப அவர் அண்மையில் சொல்லியிருந்தார், பா சவுதி அரேபியா சொல்லியிருந்தது, தாங்கள் அணுசக்திக்காக யுரேனியத்தை என்ரிச் பண்ண போறோம் என்று, அதாவது யுரேனியத்தை செறிவாக்கப்பட்ட யுரேனியம், அது அணுசக்திக்காக தங்களது மின்சார தேவைகள் அதற்காக. அதுக்கு அவர் கூறியிருந்தார், அப்படி யுரேனியத்தை நீங்கள் செறிவாக்கினால் அணுக்குண்டை நீங்கள் தயாரிக்கலாம் என்று கூறும் போது அவருக்கு பாகிஸ்தான் ஒன்றை கூறியிருந்தது சிரித்து போட்டு, எங்களுக்கு அணுக்குண்டு தேவை என்றால் நாங்கள் இதெல்லாம் செறிவாக்க வேண்டி நேரத்தை மினக்கெடுத்த தேவையில்லை, ஒரு போன் கோலோட பாகிஸ்தானில் இருந்து அணு ஆயுதம் வந்திறங்கும், எங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் எடுப்போம் என்றுதான் அவர்கள் என்னத்தை கூறுகிறார்கள் என்றால் அவ்வளவு கூறிய பிணைப்புகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்பைத்தான் அவ்வாறு கூறுகிறார்கள். வளைகுடா போரின் போது கூட பாக்க வளைகுடா போரின் போது கூட சவுதி அரேபியாவின் எல்லைகளை பாதுகாப்பதற்கு பாகிஸ்தான் இருபதனாயிரம் படையினரை அங்கு அனுப்பியிருந்தது. இப்போதும் பெருமளவான படையினர் அங்கு நிலை கொண்டிருக்கிறார்கள். இப்போதும் சவுதி அரேபியா என்ற படையினருக்கான பயிற்சிகளை பாகிஸ்தான் தான் வழங்கி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஜெனரல்கள் வந்து ஓய்வு பெற்ற பிற்பாடு சவுதி அரேபியாவின் படைத்துறையினருக்கான ஆலோசகர்களாகவும் இருக்கிறார்கள். அடுத்தது முஸ்லீம் நாடு அவர்கள் ஒன்றை விரும்புகிறார்கள் என்றால் தங்களிடம் ஒரு அணுவாயுதம் உள்ள நாடு இருப்பது அவர்களுக்கு பெருமையாக அவர்களுக்கு இருக்கின்றது. எனவேதான் உங்களுக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் போரின் போது கூட துருக்கி உடனடியாகவே களத்தில் இறங்கி இருந்தது, உடனடியாகவே கப்பல்களில் கொண்டு வந்து ஆயுதங்களை இறக்கியிருந்தது சவுதி அரேபியா. ஆனால் இந்த இந்த மாற்றம் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்றால்,
அதைத்தான் கேட்க வந்தேன். இப்ப இந்த விடயங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நாரதர் உங்களுக்கு தெரியும், உலக பரப்பிலேயே பிரச்சனைகளை உருவாக்குவது என்றால் அமெரிக்கா தான். அமெரிக்கா இதை எவ்வாறு பார்க்க போகிறது, எவ்வாறு இதை கையாள போகிறது?
நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்றார்கள். அந்த நாரதர் நாரதர் கலகம் இப்போது அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கும் முஸ்லீம் நாடுகளுக்கும் நன்மையில் முடிந்திருப்பது போலதான் தெரிகின்றது. அமெரிக்கா இதை கடும் சின்னத்துடன் தான் பார்க்கின்றது. ஆனால் சவுதி அரேபியா ஒன்றை சொல்லி இருக்கின்றது, எங்களுக்கும் வேறு நண்பர்கள் இருக்கின்றார்கள் இந்த உலகத்துல என்றதைத்தான் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த உடன்பாட்டுக்கு பிற்பாடுதான் இப்போது அமெரிக்கா ஆப்கானிஸ்தானின் பக்ராம் ஏர்பேஸை தந்து தங்களுக்கு தர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதுக்கு தலிபான் கூறியிருக்கின்றது, ஒரு இன்ச் ஒரு அங்குல நிலம் கூட கொடுக்க முடியாது, வேண்டுமென்றால் இன்னொரு இருபது வருஷம் வந்து மோதி பார்க்கலாம் என்று. அவர்கள் எப்போதும் சண்டைக்கு தயாரானாக்கள்லாரு.
உம்
அப்ப சீனா சொல்லி இருக்கின்றது, அப்ப ஆப்கானிஸ்தான் ஒரு இறமை உள்ள தேசம், அதில் நீங்கள் இணைச்ச மாதிரிக்கு எடுக்க முடியாது. ட்ரம்ப் கூறுகிறார் என்று சொன்னால் அந்த கட்டி கொடுத்தது நாங்கள் என்று சொல்லி இப்போது வரலாறை கிண்டுகிறார்கள். இதைத்தான் நான் கூறுகிறது, தமிழ் ஆக்களுக்கும் சொல்றதுங்கிற வரலாறு முக்கியம். ஆனால் ட்ரம்பின் வரலாறு பிழை. அது ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சோவியத் தான் அதை கட்டி கொடுத்தது பக்ராம் ஏர்பேஸ் என்று சொல்கிறார். இப்ப நாளைக்கு அம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனா கட்டி கொடுத்தால் சீனா நாளைக்கு எடுக்க முடியாது.
டொனால்ட் ட்ரம்ப் எதையும் சொல்லலாம் தானே அவர்கள்.
அப்படி அப்படி அப்படித்தான். அப்ப இப்ப ட்ரம்பின் இந்த இந்த உடன்பாடு தான் ஆப்கானிஸ்தானில் ஒரு தளம் வேண்டும் என்று ட்ரம்ப் யோசிப்பதற்கும், இந்தியா மீதான அழுத்தங்களை கொண்டு வருவதற்கு, ஏன்னா இந்தியாவை அமெரிக்காவுடன் சரணடைய வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்ற தோணியில் அமெரிக்கா இயங்கிக் கொண்டிருப்பது. இப்போது உங்களுக்கு தெரியும், இந்த பிரித்தானியா, போல போ போர்த்துகல், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள் பலஸ்தீனத்தை அவசர அவசரமாக அங்கீகரித்ததற்கு பின்னணியில் இந்த பாதுகாப்பு உடன்பாடு தான் இருக்கு.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.